காலையில் எப்போவுமே நம்ம இட்லி தோசை இந்த மாதிரி தான் செய்வோம். ஒரு நாள் இந்த மாதிரி ராகி அடை செஞ்சுக்கங்க, வயிறு நல்லா ஃபுல்லாக இருக்கும். ஒன்று சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபுல்லாயிரும். அதிகமாக இடையில பசி எடுக்காது. சுகர் இருக்கிறவங்க இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்துருக்கிறேன். நான் வந்து ரெண்டு ரொட்டி செய்ய போகிறேன், அதுக்கு தகுந்தாப்புல எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக மல்லி இலை, பாதி கேரட்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நம்ம சுகர் இருக்கிறவங்க அதிகமாக ராகியெல்லாம் சேர்க்கணும்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இது கூட கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக ஜீரகம், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கையிலே ஃபஸ்ட்டு இதை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர், நம்ம டீ குடிக்கிற டம்ளர் தான் நான் ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன். ஒரு டம்ளர் மாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக கலந்துக்கணும். இந்த பதத்துக்கு கலந்துக்கங்க. ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. ரெண்டு உருண்டை வரும். ஒரு கால் மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து இப்படியே நல்லா ரெண்டு உருண்டையாக பண்ணிவிட்டு தோசைக்கல் சூடாகிட்டு இருக்கிற தோசைக்கல்லில் வச்சு கொஞ்சமாக கையில் அப்படி தட்டும்போது ஒட்டும். அதனால் கொஞ்சம் கையில் தண்ணி தெளிச்சிக்கோங்க. தண்ணி தொடச்சிட்டு இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக தட்ட வேண்டாம், தோசை மாதிரி தட்ட வேண்டாம். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தோசை மாதிரி தட்டினா கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆயிரும். இது கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுட்டு சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ரொட்டி சாப்பிட்டாலே போதும், வயிறு நல்லா நிறைஞ்சிரும். இடையில வந்து பசிக்காது. சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிகமாக ராகி சேர்க்கணும்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி ராகி ரொட்டி பண்ணிக்கலாம். இப்போ சுற்றி கொஞ்சம் ஆயில் ஊற்றுங்க. கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் வர வரன்னு ரொம்ப சாப்பிட முடியாது, அந்த மாதிரி ஆயிரும். அதனால் சுற்றி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருங்க. ரொம்ப அதிகமாக வேண்டாம், ஏன்னா ராகி வேகணும். சிம்மிலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ மூடி போட வேண்டாம். நல்லா அப்படியே அழுத்தி விட்டுட்டு திரும்பவும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெய் ஊற்றுங்க, அதுதான் உடம்புக்கு நல்லது. நல்லெண்ணெய் ஊற்றி சுற்றி நல்லெண்ணெய் ஊற்றி இருக்கிறேன் நானும். நல்லெண்ணெய் ஊற்றி திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா வேக விட்டு எடுத்திங்கன்னா அப்படியே சிம்மிலே வச்சு நல்லா வேக விட்டு எடுத்தால் சூப்பரான ராகி அடை ரெடி. இது இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.